புரியல.
ஹாய், நான் உங்கள் DVR பேசுகிறேன். இன்றைக்கி இந்த வீடியோ நம்ம வந்து எதை பற்றி பார்க்க பார்த்தீங்கன்னா, காங்கிரீட் ரீபேர், அதாவது ஜாயின் பண்ணி நம்ம ஸ்லாப் போடுவோம்ல, அதை பற்றி விஷயங்கள் தான் பார்க்க போகிறோம்.
கீழே வந்து 11 இன்ச்சு, இன்னும் 3 இன்ச்சு மேலே இருக்குது. ஆமாம், இதுக்கு மேலே 3 இன்ச்சு இருக்குது.
இந்த ப்ராஜெக்ட் வந்து நம்ம வந்து நரசிங்கம்பாளையத்தில் வந்து கிரவுண்ட் ஆல்ட்ரு பண்ணி மேலே வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து நம்ம construction பண்ணிகிட்ருக்குறோம். இது ரீபேர் பண்ணுறதை பற்றி என்னென்னங்கிறத நம்ம இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து தெளிவாக பார்க்கலாம்.
மேலே வச்சுக்கிறீங்க.
ரீபேர் வந்து எதனால் பண்ணுறதுன்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து old concrete போட்டுருப்போம், அதுக்கு மேலே நம்ம வந்து தனியாக மறுபடியும் ஜாயின் பண்ணி எடுக்கணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை, ஒரு ரூம் எக்ஸ்ட்ரா எடுக்கணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து நம்ம வந்து பழைய கான்கிரீட் லைட்டில் பாதி வரைக்கும் உடச்சிட்டு அதில் ஏற்கனவே கம்பி இருக்கும், இருந்தாலும் அது கூட நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து ஹோல்ஸ் ட்ரில் பண்ணி ரீபேர் பண்ணி நம்ம வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணாதான் நம்ம அடுத்த ஸ்லாப் வந்து உட்காரும்.
வைக்க முடியாது. வைக்க முடியாது.
கான்கிரீட் வந்து போகிறக்கு வந்து சென்டரிங் அடித்து நம்ம ஸ்லாப் வந்து உட்கார வைக்க முடியும். அப்படி பண்ணுறப்ப நம்ம வந்து என்னென்ன chemical யூஸ் பண்ணுறோம், அது எப்படி பண்ணணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக வரும்.
ஒரு சைடு இது மட்டும் கட் பண்ணி கொடு.
நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், இந்த வீடியோ ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
அது செட் பண்ணிக்கிறேன்.
அதாவது ஜாயின் பண்ணுறவங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான தகவல் இருக்கும். நம்ம இந்த ப்ராஜெக்ட் ஃபுல்லாக வந்து lox fix அப்படிங்கிற ஒரு chemical வந்து தான் யூஸ் பண்ணிக்கிறோம். அது வந்து 1 kg chemical இந்த lox fix. இது வந்து நம்ம வந்து வாட்டர் சிமெண்ட் ரேஷியோ மாதிரி தான். அது அந்த பவுட்ரு மாதிரி இருக்கும். பவுட்ருமும் அந்த லிக்யூடை வந்து கரெக்டான மிக்சிங் ரேஷியோ மிக்ஸ் பண்ணி நம்ம வந்து எடுத்தோன்னே எல்லாத்தையுமே ஊற்றி வந்து மிக்ஸ் பண்ணிடக்கூடாது. அளவாக நம்ம எவ்வளோ கிட்டத்தட்ட நம்ம எவ்வளோ ஹோல்ஸ் போட்டுருக்க போகிறோம், ஒரு 50 ஹோல்ஸ் 60 ஹோல்ஸ் வந்து ட்ரில் பண்ணி ஹோல்ஸ் போடுறோம்னா அதுக்கு அளவாக ஒரு 10 ஹோல்ஸ்க்கு ஒரு 15 ஹோல்ஸ்க்கு நம்ம அளவாக மிக்ஸ் பண்ணிக்கணும். அது ரெண்டு மிக்ஸ் பண்ணுறப்ப நமக்கு வந்து ஒரு க்ரீன் கலர் மாதிரி பேஸ்ட் மாதிரி ஆகும். இது ரொம்பவுமே சீக்கிரம் குயிக் செட்டிங் ஆயிரும். அதனால தான் வந்து நம்ம வந்து அளவாக மிக்ஸ் பண்ணிக்கலாம்னு சொன்னது. நல்லா பேஸ்ட் மாதிரி நல்லா குழப்பி இந்த மாதிரி க்ரீன் கலரில் வந்துடும். க்ரீன் கலரில் வந்தப்போ நம்ம ஹோல்ஸ் வந்து எல்லா பக்கம், அதாவது 6 இன்ச்சுக்கு ஒரு ஹோல்ஸ் போட்டிருப்போம். எங்கே இதில் பார்த்தீங்கன்னா இந்த பழைய காங்கிரீட்டோட அவங்க வந்து அவங்க கம்பி வந்து வெறும் 6 mm தான் போட்டிருந்தாங்க. நம்ம அது இதுக்கு வந்து நம்ம 10 8 அந்த மாதிரி மெயின் ராடு டிஸ்ட்ரிபியூட்டர் 2 ராடு வர மாதிரி நம்ம வந்து பிளான் பண்ணியிருக்கிறோம். அந்த ராடு பக்கத்துலேயே நம்ம போட்டோம். ஏன்னா அவங்க வந்து கரெக்டாக பழையனா பழசும் கூட கிடையாது, கிட்டத்தட்ட ஒரு 5 வருஷத்துக்கு முன்னாடி தான் கட்டிக்கிறாங்க. அங்கே வெறும் 6 mm ராடு போட்டு அவங்க ஸ்லாப் ராடு 6 mm யூஸ் பண்ணி காங்கிரீட் போட்டுருக்குறாங்க. அது சரியான க்ரிப்பாக இருக்கிற மாதிரி நமக்கு தோணும். அதனால் வந்து நம்ம வந்து 6 இன்ச்சு கொண்டே நம்ம வந்து போட்டோம். 1 to 1 ஒரு ராடு விட்டு இன்னொரு ராடு போடாமல் அந்த ராடு பக்கத்துலேயும் அந்த ராடு மேலேயுமே நம்ம வந்து போட்டுட்டோம். இந்த ஹோல்ஸ் வந்து நம்ம கிட்டத்தட்ட உள்ளே வந்து ஒரு 6 இன்ச்சு அளவுக்கே நம்ம உள்ள இல்லை பாதி அளவுக்கு உள்ளே ஏற மாதிரி நம்ம போட்டுட்டோம். போட்டுட்டு அந்த ஹோல்ஸ் ஃபுல்லாமே வந்து ஒரு லெவல் 2 வச்சு டஸ்ட் ஃபுல்லாமே வெளியே எடுத்துருவாங்க. வெளியே எடுத்துகிட்டு அந்த பேஸ்ட்டு வந்து இந்த நம்ம கம்பியில் நல்லா வந்து நல்லா அப்ளை நல்லா ஃபுல்லாக எல்லாமே கம்ப்ளீட்டாக அப்ளை ஆகிற மாதிரி ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஃபுல்லாமே வந்து அவர் எடுக்காது பாருங்கள். ஃபுல்லாக வந்து கம்பி ஃபுல்லாமே ரோல் ஆகாமல் எடுத்துகிட்டு அதில் அப்படியே நம்ம வந்து உள்ளே வந்து நல்லா க்ரிப்பாக வந்து உள்ளே வந்து த்ரெட் பண்ணி சொருகி விட்டோம்னா அதில் வந்து க்ரிப்பாக வந்து நின்றுக்கும். நம்மளுக்கு அது வந்து வெளியும் வராது.
இந்த மாதிரி எல்லா ஹோல்ஸுக்குமே வந்து நம்ம வந்து அந்த பேஸ்ட்டை அப்ளை பண்ணி நம்ம வந்து உள்ளே வந்து சொருகிக்கலாம். அப்போ தான் வந்து நம்ம அடுத்த மேக்ஸிமம் இது வந்து சென்ட்ரிங் அடிச்சுட்டு பண்ணுறது ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது அதே மாதிரி அதுக்கப்புறம் வந்து நம்ம கம்பி ஒர்க் அவங்க வந்து இப்போ சென்ட்ரிங் டீம் வந்து ஃபார்ம் ஒர்க் வந்து பண்ணுவாங்க, கம்பி ஒர்க் பண்ணுவாங்க. கம்பி ஒர்க் வந்து பண்ணுறப்ப நம்ம வந்து அந்த கம்பிலேருந்தே அவங்க ஜாயின் பண்ணி இழுத்துக்குவாங்க. அப்படி நம்ம இது பண்ணப்போ தான் வந்து நமக்கு வந்து சென்ட்ரிங் அடிக்கிறப்ப நல்லா தாங்கும். அதுக்கு மேலே நம்ம வந்து லோடு ஏதாவது ஒர்க் பண்ணுறப்பவும் நமக்கு வந்து Support பண்ணிக்கும். பட் ஆனால் ரீபேர் பண்ணுறப்போ இந்த ஒர்க்கோட முடிவு கிடையாது. இதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வெல்டிங் ஒர்க் வந்து பண்ணணும். அப்போ தான் வந்து அந்த கிரிப்னஸ் வந்து எல்லா பக்கமும் கரெக்டாக டிஸ்ட்ரிபியூட் ஆகும். நம்ம வந்து வெல்டிங் பண்ணியிருக்கோம். அது வந்து அடுத்த வீடியோவில் வந்து நம்ம வந்து கன்டினியூ பண்ணி உங்களுக்கு வந்து என்னங்கிறது வெல்டிங் எப்படி பண்ணியிருக்கோம், எப்படி பண்ணணும் அப்படிங்கிறதையும் நான் நெக்ஸ்ட் வீடியோ உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுறோம். பண்ணி இதுதான் வந்து ஒரு காங்கிரீட் எக்ஸ்டென்ஷன். அதாவது காங்கிரீட் வந்து நம்ம வந்து ஃப்ரண்ட்டில் ஜாயின் பண்ணி இழுக்கணுன்ற ஒரு மெத்தட் ரீபேர் பண்ணி தான் நம்ம பண்ணணும். அந்த பழைய காங்கிரீட் நம்ம உடச்சு விட்டு அந்த கம்பியோடையே நம்ம வந்து ஜாயின் பண்ணி இழுத்தோம்னா அவ்வளோ ஒரு கிரிப்னஸ் ஒன்றும் நமக்கு வந்து கிடைக்காது. அதில் நிறைய நமக்கு கிராக் வர்றது, லீக்கேஜ் வர்றது ப்ராப்ளம்லாம் நிறைய வரும். இந்த மாதிரி ஒரு பாதி காங்கிரீட் நம்ம வந்து சிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம ரீபேர் பண்ணி பண்ணோம்னாலே நமக்கு வந்து நல்ல கிரிப்னஸ் கிடைக்கும். நமக்கு லைஃப் லாங் வந்து ப்ராப்ளம் இல்லாமல் இருக்கும். ஏன்னா இந்த பேஸ்ட் வந்து அந்த அளவுக்கு வந்து ஒர்த்தான பேஸ்ட்டு தான். ஏன்னா இந்த பேஸ்ட் வந்து 1 kg வந்து 1000 1005க்கு மேலே தான் வரும். அதில் ஒர்த்தானது. அதேமாதிரி இது எல்லாருமே நம்மளே வந்து மிக்ஸ் பண்ணி வைக்க முடியாது. அதுக்குன்னு தனி டீம் இருக்காங்க. அவங்களுக்கு அது தெரியும். அந்த கரெக்டான விதத்தில் மிக்ஸ் பண்ணி அவங்களுக்கு அப்ளை பண்ணுறதுக்கு தெரியும். அவங்க வந்து நமக்கு வந்து நீட்டாக வந்து அப்ளை பண்ணி கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவாங்க. இந்த வீடியோ ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்குன்னு நினைக்கிறேன். அதாவது காங்கிரீட் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு, அடுத்தது ஒன்று ஜாயின் பண்ண போகிறோம் அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு தகவல்.